மாவு வந்து வீட்டிலையே இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் பிடி கொழுக்கட்டை செய்யும்போது நல்லா ஒரு சாஃப்டான கொழுக்கட்டையாக நமக்கு கிடைக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த கொழுக்கட்டை வந்து காஞ்சு போயிடாமல் நல்லாயிருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல Vinayagar Chaturthi க்கு ஒரு சுவையான மிருதுவான இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் வாங்க பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பில் இந்த கொடுக்க kolukattai recipe நான் செஞ்சு காமிக்கிறேன். அதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கை வச்சு நல்லா அமுத்தி அமுத்தி இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்திங்கன்னா அந்த பச்சரிசியிலிருந்து பால் மாதிரி தண்ணி தண்ணி வந்து மாறும். அந்த மாதிரி வர்ற அளவுக்கு நல்லா வந்து களைஞ்சுன்னு சொல்லுவாங்க, களைஞ்சிட்டு நல்லா வந்து கழுவி எடுத்துக்க போகிறோம். எடுத்ததுக்கப்புறமா தண்ணி வடிச்சிட்டு அந்த அரிசியை மட்டும் அப்படியே ஒரு வெள்ளை துணியில் வந்து நான் மாற்றிட்டு அதை வந்து என்ன பண்ணிக்கிறேன்னா ஒரு நல்லா டைட்டாக கட்டி அதை வச்சிட போகிறேன். நம்ம வெள்ளை துணியில் மாற்றினதுக்கு அப்புறமா அந்த அரிசியோடு இருக்கிற தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் இருந்தாலும் அது இந்த மாதிரி வடிஞ்சிரும். நல்லா வந்து அது க்ளீனாக சொட்டு சொட்டாக வடிச்சதுக்கப்புறமா அரிசி வந்து ஈரமாக தான் இருக்கும். அந்த ஈரத்தோடவே நல்லா வெள்ளை துணியை நல்லா டைட் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறேன். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் கொழுக்கட்டை. இப்போ நான் பதினஞ்சு நிமிஷம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா இப்போ நம்ம அந்த மாதிரி முடிச்ச எடுத்து பார்க்கலாம். கொஞ்சம் கூட ஈரமே இருக்காது. ஆனால் அரிசி வந்து பாதி அளவுக்கு நல்லா ஊறி இருக்கும். இப்போ வந்து நமக்கு ஒன்று அப்படியே தான் அவுத்துட்டு நான் ஒரு பாத்திரத்தில் கொட்டி காமிக்கிறேன். எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள் அரிசி. இப்போ நமக்கு எந்த பக்குவத்துக்கு நமக்கு அரிசி ஊறி இருக்கணுமோ அது கரெக்டாக ஊறி இருக்குது. இப்போ அந்த துணியில் இருக்கிற அரிசியெல்லாம் கம்ப்ளீட்டாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் ஈரம் இல்லாமல் நல்லா வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. நம்ம அரைச்சதுக்கப்புறமா அதை ஒரு நல்ல சல்லடையில் வந்து மாற்றிட்டு நல்லா சலிச்சிக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன தான் நைஸாக அரைச்சாலும் ஒரு சில இடத்துல வந்து அரிசி அரைப்படாமல் குருணையாக இருக்கும். அப்படியே நீங்கள் கொழுக்கட்டை செய்ய முடியாது. அதை சலிச்சிட்டு மிச்சம் இருக்க குருணையும் மறுபடியும் அரைச்சிட்டு சலிச்சோம்னா இந்த மாதிரி நமக்கு ஒரு உதிரி உதிரியான மாவு வந்து நமக்கு கிடச்சிரும். இந்த மாவை நம்ம அப்படியே கொழுக்கட்டை பண்ண முடியாது. இதை அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இந்த மாவு வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு அரிசியை நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி மாவு அரைச்சி வச்சுருந்தாலும் நமக்கு தண்ணி அளவுக்காக நம்ம அரிசியோ இந்த அந்த மாவோ அரிசியோட அளவை எடுத்துக்காம மாவை வந்து வேறு ஒரு பவுலில் மாற்றிட்டு அளந்து எடுத்து வச்சுக்கலாம். நான் இந்த பவுலில் முக்கால் கப் அளவுக்கு எனக்கு மாவாக வந்தது. இது ஒரு பெரிய பவுல் தான். அதே பவுலில் நீங்கள் எடுத்திருந்தோம் அப்படின்னா ஒரு ஒன்னேகால் கப்புக்கு மேலே தான் மாவு இருக்கும். அதை ஒரு கடாயில் சேர்த்துட்டு நல்லா வந்து இளம் வறுவலான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப வந்து கருகிடக்கூடாது. அந்த மாவில் வந்து சூடு ஏறி இருக்கணும். அந்த அளவுக்கு நான் வந்து நல்லா பொறுமையாக வறுத்துக்கிறேன்.
இப்போ மாவை எடுத்து பா தொட்டு பார்த்தோன்னா மாவு நல்லா சூடாக இருக்கும். அதான் கரெக்டான அளவு. வேறு பிளேட்டில் மாற்றிக்கிட்டு அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வந்து கொஞ்ச நேரம் அந்த ஈரத்தன்மை போகிற அளவுக்கு அந்த ஒரு தேங்காயோட வாசனை நமக்கு வரும், அந்த அளவுக்கு லேசாக வறுத்துக்கிறேன். இந்த மாதிரி வறுத்துட்டு செய்யும்போது கொழுக்கட்டை சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை வறுத்து ஓரமாக வச்சதுக்கப்புறமா அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்பில் முக்கால் கப் அளவுக்கு மாவு இருந்துச்சு. அரை கப் அளவுக்கு நல்லா வெல்லத்தை பொடிச்சிட்டு சேர்த்துட்டு கரெக்டாக அந்த முக்கால் கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்து நல்லா வந்து அதை கொதிக்க வச்சு லேசாக கரைஞ்சதுக்கப்புறமா வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். வெல்லத்தை ஏன் அப்படி கரைச்சி எடுத்துக்கிறோன்னா அதில் மண் தூசியெல்லாம் இருக்கும். அதனால இப்போ இந்தளவுக்கு நல்லா வந்து தண்ணி வந்து வெல்லம் சேர்த்த தண்ணி நல்லா வந்து கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறமா நான் அந்த மாவு கூடவே வறுத்த தேங்காயையும் சேர்த்து நல்லா கலரி வச்சுருக்கேன். ரெண்டையும் ஒன்றா கொட்டி நல்லா இந்த மாதிரி கலந்துக்கலாம். இப்போ கலக்கும்போது உங்களுக்கு மாவு வந்து தண்ணி பக்குவம் ரொம்ப லூஸாக இருக்க மாதிரி தெரியும். நமக்கு வந்து இது கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு கலக்கணும். அடுப்பை நல்லா சிம் பண்ணி வச்சுட்டு தான் கலக்கணும். மாவு வந்து இந்த தண்ணியில் வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம கொழுக்கட்டை செய்யும்போது அந்த சாஃப்ட்னஸ் நமக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு நான் வந்து நல்லா பொறுமையாக கலந்து விடுறேன். கொஞ்ச நேரம் கலந்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா மாவு இந்த அளவுக்கு நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூன் நெய்யோ இல்லைனா உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவரான நெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்து இந்த கொழுக்கட்டை பண்ணுறேன். நீங்கள் இதுவரை ட்ரை பண்ணது இல்லைன்னா செஞ்சு பாருங்கள். நம்ம சேர்க்கக்கூடிய தேங்காய் எண்ணெய் வந்து சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயாக இருந்தால் மட்டும் சேருங்க. இல்லைன்னா நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் நெய் சேர்க்காமலும் நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். கையில் மட்டும் லேசாக அப்ளை பண்ணிட்டு கூட நீங்கள் கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு ஆறுற வரைக்கும் ஒரு எனக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் எடுத்தது. நல்லா ஆற வச்சுட்டேன். கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொழுக்கட்டை பிடிச்சிக்க போகிறோம். அதாவது இனிப்பு பிடி கொழுக்கட்டை பிடிச்சிக்க போகிறோம். இதில் வந்து இன்னும் தேங்காய் சில்லு வந்து பல்லு பல்லாக கட் பண்ணிவிட்டு பொட்டுக்கடலெல்லாம் கொஞ்சம் சேர்த்து எண்ணெயிலையோ நெய்யிலையோ வறுத்துட்டு இதில் ஆட் பண்ணியும் கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். இல்லைனா எள்ளு சேர்த்தும் கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து அதெல்லாம் எதுவுமே சேர்க்காம சூப்பரான கொழுக்கட்டை செய்கிறேன். குழந்தைங்களுக்கு வந்து அது மேலே ஏதாவது குட்டி குட்டியாக இருந்துச்சுன்னா இது என்ன இருக்குது இது என்ன இருக்குன்னே சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நல்லா பார்க்குறதுக்கு ஒரு வெண்ணெய் மாதிரி நல்லா ஒரே மாதிரி நல்லா ஒரு சாஃப்டாக இருந்துச்சுன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது சூப்பராக இருக்கும். கையில் உருண்டை பிடிச்சிட்டு நல்லா ஒரு சிலிண்டர் ஷேப்பு கொண்டு வந்துட்டு நம்ம விரலை வச்சு அப்படியே அமுத்திட்டு பிடி கொழுக்கட்டை எல்லாரும் எப்படி பிடிப்போமோ அதே மாதிரி பிடிச்சிக்கலாம். மாவு வந்து அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குது கொழுக்கட்டை. அதனால தான் எவ்வளோ நேரம் ஆனாலும் நமக்கு வந்து காஞ்சு போயிடாமல் அந்த ஒரு பசபசப்பு தன்மையோடவே இருக்கும். எல்லா கொழுக்கட்டையும் இந்த மாதிரி பிடிச்சு வச்சுக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி இட்லி துணி விரித்து தான் வேக வைக்கிறேன். நீங்கள் வந்து வாழை இலை விரிச்சும் வேக வைக்கலாம். இல்லைனா நெய் அப்ளை பண்ணிட்டும் வேக வச்சுக்கலாம். நான் இதை வந்து வேக வச்சு ஒரு மூணு நிமிஷம் வேக வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்துட்டேன். கொழுக்கட்டை நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஆறட்டும்.
கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா பிளேட்டில் எடுத்து மாத்திரம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். எடுக்கும்போது அந்த கொஞ்சம் கூட ஒட்டாது. அதே மாதிரி எடுத்து நம்ம வந்து அடுக்கி வச்சுட்டு நான் உங்களுக்கு உடச்சி பிச்சுட்டு காமிக்கிறேன். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நம்ம கொழுக்கட்டை செஞ்ச உடனே சாப்பிட முடியாது. நம்ம சாமிக்கெல்லாம் படைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பிடுவோம். நீங்கள் எவ்வளோ நேரம் சென்று சாப்பிட்டாலும் இந்த கொழுக்கட்டையோட அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும். அதே மாதிரி நம்ம தேங்காயெல்லாம் நல்லா வறுத்துட்டு போடுறதுனால இந்த கொழுக்கட்டை ரெண்டு நாளைக்கு கெட்டே போகாதுங்க. சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லைன்னா ட்ரை பண்ணுங்கள். Vinayagar churthi க்கு எல்லாருமே இதே மாதிரி செஞ்சு வீட்டில் பூஜை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க. இந்த வாரம் முழுதும் Vinayagar churthi வரைக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான நிறைய உங்களுக்கு நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ண டேஸ்ட் பண்ணாத வகையில் கொழுக்கட்டைலாம் நான் கூட நான் ஷேர் பண்ணுவேன். செட்டிநாடு ரெசிபீஸும் கொழுக்கட்டை ரெசிபீஸு, பால் கொழுக்கட்டை இது எல்லாமே வரும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருங்க. நீங்கள் ஈஸியாக பண்ணக்கூடிய மெத்தட்லேயே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான கொழுக்கட்டையோட மீட் பண்ணுறேன். Okay friends.